ஒரு சில ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என விரும்புகிறார்கள். அதற்காக தங்களுடைய வாழ்க்கையை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ விரும்புகிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழக்கூடியவர்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் இவர்கள் தேடி ஓடினாலும் சந்தோஷத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் துன்பங்களை பற்றி பல நேரங்களில் புலம்புவதில்லை. இதற்காக அவர்கள் தங்களுடைய நேரத்தை வீணடிப்பதும் இல்லை. இதற்கு பதிலாக இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் கவனம் செலுத்துகிறார்கள். நாம் என்ன செய்தால் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு வாழ முயற்சிக்கிறார்கள். இதனால் இவர்கள் தங்கள் நண்பர்கள், குடும்பத்தினரோடு வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியோடும் அன்போடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட ராசிகளை பற்றி பார்ப்போம். முதலாவதா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தங்களுடன் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் தங்களை இணைத்து தங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்ல விரும்புவார்கள். இவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய வட்டத்தில் மிகவும் நன்றி உணர்வுடன் இருக்கக்கூடிய நபர்களை தேடி அவர்களுடன் இருக்க விரும்புவார்கள். இவர்கள் சின்ன சின்ன விஷயங்களிலும் அதிக சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்கலாம் என தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்பவர்கள். மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறர் படும் துன்பங்களை கண்டு அவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். மிகவும் இரக்க உணர்வோடு தங்களுடைய வாழ்க்கையை நடத்துபவர்கள். அதே நேரத்தில் இவர்கள் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய அழகை ரசிக்க விரும்புபவர்கள். சிறிய விஷயங்களை கூட ரசித்து அதை பாராட்டுவதை இவர்கள் விரும்புவார்கள். சுற்றி இருக்கும் மனிதர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உடனடியாக அவர்களிடம் போய் தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பவர்கள். தங்களுக்கு பிடித்த சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி தெரிவிப்பவர்கள். இவர்கள் எப்பொழுதுமே பிறரை உற்சாகப்படுத்தும் குணம் கொண்டவர்கள். எந்த ஒரு இடத்திலும் எதை வேண்டுமானாலும் செய்பவர்கள். ஈகோ பார்க்க மாட்டார்கள். இதன் மூலமாக இவர்களுக்கு ஏராளமான நட்புகள் கிடைக்கும். அதன் அடிப்படையில் இவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். வாழ்க்கையில் தொடர்ந்து புதிய வாழ்க்கை பாடங்களை படிக்க முயற்சி செய்வார்கள் இவர்கள். இருந்தாலும் எல்லாவற்றிலும் பொழுதுபோக்கையும் சேர்த்து கொண்டு போவார்கள். அதற்கு அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் தங்களை சுற்றி இருப்பவர்களின் கடின உழைப்பை கவனித்து அவர்களை பாராட்டி மகிழ்ச்சி அடைபவர்கள். அது மட்டுமல்ல, கன்னிராசிக்காரர்கள் உழைப்பவர்களுக்கு அதிக தியாகங்களையும் செய்கிறார்கள். வெளியில் மட்டுமல்ல, தங்களுடைய வீடுகளிலும் முடிந்த வரைக்கும் ஏதாவது செய்து அதில் சந்தோஷம் காண்பவர்கள் இவர்கள். வெளியில் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். எல்லாவற்றிலும் அதிக சந்தோஷம் காண்பவர்கள் இவர்கள். கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய குறைகளை முழு மனதோடு ஏற்றுக்கொள்வார்கள். யாருக்காவது இவர்கள் தவறு செய்திருந்தால் உடனடியாக மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டார்கள். அதற்கடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக வாழ்க்கையின் அடிப்படையான விஷயங்களை கவனித்து நடப்பவர்கள். இவர்கள் எப்பொழுதுமே இயற்கையோடு பின்னி பிணைந்து இருப்பார்கள். இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக இருப்பார்கள். இவர்களுக்கு எப்பொழுது மன அழுத்தம் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் இயற்கையான இடங்களில் நடைபயணம் செய்வது, வெளியில் செல்வது இவர்களுக்கு பிடித்த ஒரு விஷயம். இதன் மூலமாக மன அழுத்தத்தையும் குறைப்பார்கள். இவர்களுக்கு தெரியும் வெற்றி நிரந்தரமானது அல்ல என. அதனால் எந்த தோல்வியையும் கண்டு தேக்கமடைய மாட்டார்கள். தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் நல்ல ஆரோக்கியத்தை விரும்புவார்கள்.
சிறந்த உணவு உண்பதை விரும்புவார்கள். தங்களுக்கு மிகவும் பிடித்தவர்களுடன் சந்தோஷமாக இருப்பதை விரும்புவார்கள்.